J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: இளைதாக முள்மரம் கொல்க களையுநர் கை கொல்லும் காழ்த்த இடத்து. இதனுடைய பொருள் என்னவெனில், முள்மரத்தை அது சிறிய கன்றாக இருக்கும்போதே கிள்ளி எறிவது போல பகையையும் அது முற்றுவதற்கு முன்பே வீழ்த்தி விட வேண்டும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உன் சகோதரனை உன் உள்ளத்தில் பகையாயாக. இன்னுமாய் திருவசனத்தில் இயேசுவை குறித்து இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது: அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுசுவரை தகர்த்து சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு திறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இரு திறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். சிந்தனைக்கு: பகை என்னும் முள்செடியை முளையில் கிள்ளி பழிக்கு பழி வாங்காமலும் இயேசு கற்பித்த மாதிரியை மன்னிப்பில் காண்பித்து பிறரை மனதார மன்னிப்போம், கடவுளிடம் மன்னிப்பையும் பெறுவோம். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நீர் சிலுவையில் பிதாவுக்கும் எங்களுக்கும் நடுவே இருந்த பகை என்னும் சுவரை தகர்த்து போட்டு நீர் எங்கள் மேல் வைத்த அன்பின் நிமித்தம் எங்களை மன்னித்து உம்முடைய பிள்ளையாக எங்களை ஏற்றுக்கொண்டீர். அவ்வண்ணமே நாங்கள் ஒருவரையும் பகையாமலும் பழிக்கு பழி வாங்காமலும் தேவ சமாதானத்தை வெளிப்படுத்தி பகை என்னும் முட்செடி எழும்பும் போதே அதை வெட்டி வீழ்த்தி எல்லோரையும் நேசிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.